வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் வந்து இன்று வந்து திருச்செந்தூர் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இன்று நமது முத்தமிழ் ராகங்கள் பக்தி இசை நிகழ்ச்சி நடைபெற உள்ளது.
In 600 meters, make a U-turn.
அதனாலே Tiruchendur நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறோம் நம் இசை கலைஞர்களோடு. ஆமாம், அதான் போயிட்டுருக்கோம். ஆமாம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் திருச்செந்தூர் போயிடுவோம். இன்று மாலை ஆமாம் 7:30லேருந்து நம்மளுடைய நிகழ்ச்சி. ஆமாம், கிட்டத்தட்ட நம்மளுடைய நிகழ்ச்சி ஆரம்பம் வந்து 7:30லேருந்து ஆரம்பிக்குது.
Make a U-turn.
இப்போ ஒரு 9 மணி வரை கணக்கு இருக்குது. ஆமாம், எல்லாருமே இன்றைக்கி வந்து லைவ் போட போகிறோம். நம்ம இந்த இசை நிகழ்ச்சி முழுமையாக லைவ் நடக்க போகுது. எல்லாரும் இந்த இசை நிகழ்ச்சியை பாருங்கள். ஆமாம், முருகன் அருள் பெறுங்க, ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.